மூன்றாவது ஒரு ஞானஸ்தானம், இந்த மரணத்திற்குள்ளான ஞானஸ்தானமும் உயிர்த்தெழுதலுக்குள்ளான ஞானஸ்தானமும் கிறிஸ்துவுக்குள்ளாய் காணப்பட வேண்டும். In Christ. தயவு செய்து வீட்டிலே சென்று எபேசிய நிருபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் வாசித்து அதுல in him, in his, in Christ, கிறிஸ்துக்குள், குள் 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 என்கிற வார்த்தை எத்தனை இருக்கிறது என்று சொல்லி நீங்க ரவுண்டு போட்டு அதை நீங்க கண்டுபிடிச்சு எத்தனை முறை in Christ, in him, in his என்கிற வார்த்தை வந்திருக்கிறது இந்த எபேசிய நிருபத்திலே. குள் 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 என்று தமிழில் வாசிக்கலாம். கிறிஸ்துவுக்குள், அவருக்குள் என்கிற ஒரு வார்த்தை கண்டுபிடிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள். இது கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்தானம் என்பது ஒரு பாட்டில தண்ணீர் வைத்துக் கொள்வோம். இந்த அருமையான ஒரு இந்த பாக்கெட்டை நான் அதற்குள்ளாய் போடுகின்ற வேளையிலே தண்ணீருக்குள்ளாக இது மறைந்து விடுகிறது, ஈரமாகி விடுகிறது. இது பாதுகாக்கப்படுகிறது தண்ணீரினாலே. அதை போலவே ஞானஸ்தானம் எடுக்கின்ற வேளையிலே நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக, இந்த 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 20வது வசனம் வாசிக்கின்ற வேளையிலே அங்கு 8 பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். காக்கப்படுகின்றோம். நீங்க நாம் கிறிஸ்துக்குள்ளாக ஞானஸ்தானம் எடுத்த பின்பதாக நாம் கிறிஸ்துவுக்குள்ளாகி விடுகிறோம். நாம் தெரிவதில்லை, நான் நாம் என்கிற காரியங்கள் தெரிவதில்லை, கிறிஸ்துவே தெரிகின்றார். எனவே தான் ஆதி திருச்சபையிலே கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று. யாரை பார்த்தாலும் இயேசு கிறிஸ்து மாதிரியே இருந்தாங்களாம். That's what they call Christians. அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் அந்தியோகியிலே வழங்கப்பட்டது என்று வாசிக்கின்றோம். எனவே நாம் காக்கப்பட வேண்டுமானால் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்க வேண்டுமே ஒழிய வெளியில இப்படி இப்படி தலை நீட்டிக்கிட்டு கூடாது. ஞானஸ்தானம் எடுத்த பின்பதாக எல்லாரும் நாம் என்ன செய்யணும்? அடங்கி இருக்க வேண்டும். அவருக்குள்ளாக இருக்கிறேங்கிற ஒரு அடக்கம் நமக்கு தேவையாக இருக்கிறது. Ephesians chapter 1 verse number 4, 1 எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிக்கின்ற வேளையிலே, before the foundation of the world God chosen us. உங்களையும் என்னையும் இந்த உலக தோற்றத்துக்கு முன்பதாக கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மை தெரிந்து கொண்டார். அவருடைய மரணத்துக்குள்ளாக தெரிந்து கொண்டார். எனவே தேவனுடைய பிள்ளைகள் ஞானஸ்தானம் பெற்ற நாம் அனைவரும் கிறிஸ்துவுக்கு உள்ளாக இருக்கிறோம். அவருக்கு உள்ளாக இருக்கிறோமே ஒழிய வெளியே இல்லை. எந்த சூழ்நிலையிலும் ஒரே ஒரு அறிக்கை இடுங்கள், நான் கிறிஸ்துவுக்குள்ளாக மறைக்கப்பட்டிருக்கின்றேன், நான் கிறிஸ்துவுக்குள்ளாக மறைக்கப்பட்டிருக்கிறேன் என்று நீங்கள் அறிக்கையிடுகின்ற வேளையிலே உங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் நாம் பாதுகாக்கப்படுகிறோம், பாதுகாக்கப்படுகிறோம். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் வாசிக்கின்ற வேளையிலே பவுலப்போஸ்தலன் கொரிந்து சபைக்கு சொல்லுகின்ற வேளையிலே மிக அழகாக சொல்லுகின்றார். மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டோம். மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் 6 லட்சம் பேர் கேட்பாங்க, பழைய ஏற்பாட்டில் அவங்களாம் ஞானஸ்தானம் எடுத்தாங்களா? அதற்கு உதாரணமாக தான் இங்கே பவுல் போட்டிருக்கின்றார். இந்த 6 லட்சம் புருஷரும் ஸ்திரீகளும் மேகத்திற்குள்ளாகவும் சமுத்திரத்தின் மத்தியிலும் ஞானஸ்தானமாக அது மாற்றப்பட்டதாக அவர் சொல்லுகின்றார். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, ஞான ஸ்நானம் என்பது 2 காரியங்கள் நமக்குள்ளாக உணர்த்த வேண்டும். ஒன்று மேகம். இந்த மேகத்தை நீங்கள் பார்க்கின்ற வேளையிலே எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுது, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க. நாம் மற்றவர்களை பார்க்கின்ற வேளையிலே அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மைகளை சிந்தித்து பாருங்கள். ஞான ஸ்நானம், ஞானம் அதைத்தான் உணர்த்த வேண்டும். மற்றவர்களுக்கு தேவன் செய்த நன்மைகளை மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள். இரண்டாவதாக சமுத்திரம். சமுத்திரத்தை பார்க்கின்ற வழியிலே மீகாவின் புஸ்தகத்தில் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் மிக தெளிவாக சொல்கிறது, நம்முடைய பாவங்களை சமுத்திரத்துடைய ஆழத்திலே போட்டு விடுவார். நீங்க எப்பொழுது ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்து ஞானஸ்தானம் எடுத்து விட்டீர்களோ, எடுக்க போகிறீர்களோ, எடுக்க அர்ப்பணித்திருக்கிறீர்களோ, உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் சமுத்திரத்திலேயே ஆழத்திலே போடப்பட்டாயிற்று. நாம் முழுதுமாக அவருடைய மகனாக மகளாக மாறி கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால் புதிய சிருஷ்டியார். பழையவைகளெல்லாம் நீங்க ஒழிக்க வேண்டாம், நான் ஒழிக்க வேணாம், தானா ஒழிஞ்சு போகும். You become a new creation, newborn babies. நாம் புதியவர்களாக மாற்றப்பட வேண்டுமானால் நம்முடைய சரீரம் மரிக்க வேண்டும். இந்த சரீரத்திற்கு விரோதங்கள் இருக்கக்கூடாது. இந்த ஆத்மா உயிர்த்தெழுந்ததாக எப்பொழுதும் நம்பிக்கை ஊட்டக்கூடிய உயிர்த்தெழுந்த காரியங்களையே பேசிக் கொண்டிருக்க வேண்டும். மூன்றாவது, இந்த ஆவியானது கிறிஸ்துவுக்குள்ளாக மறைந்திருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ளாக மறைந்திருக்கின்ற வேளையிலே நம்மை எதுவும் அணுகாது. அதைத்தான் அழகாக பாடுகிறோம், கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. நேத்து வெற்றி, இன்னைக்கு வெற்றி இல்லை, நாளைக்கு ஒருவேளை வெற்றி ஆகலாம். அப்படியா ஃபாதர் பாடினாரு? இல்ல, கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு பாடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு பாஸ்டர், ஆனா வெற்றியே கிடைக்கலையே. கிடைக்காது, கிடைக்காது, கிடைக்காது. The day will come. ஒரு நாள் வரும், ஒரு சமயம் வரும், உங்களாலே முடியும், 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 முடியும் என்று சொல்லுகின்றவர்களே, அது முடியாது, என்னால முடியாதுப்பா, ஆயிடுச்சு ஆண்டவரே, அவ்வளவுதான். அப்படி நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்கள். That is the start. Where the end, there the beginning of the Lord. நீங்கள் எங்கு முடியாது என்று அர்ப்பணிக்கிறீர்களோ, ஒப்பு கொடுக்கிறீர்களோ, அங்கு தேவன் ஆரம்பிப்பார். எனவே ஞானஸ்தானத்தின் வழியாக நம்மை ஆண்டவருடைய வார்த்தைக்கு முடிவுக்கு ஒப்பு கொடுப்போம். அவர் புதிய ஆரம்பத்தை நமக்குள்ளாக கட்டளையிட்டு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.